அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்கிற பெருமை பெற்ற திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு சாஸ்திரார்த்தம் காட்டப்பட்டு வருகின்றது. அதிலே நேற்றைய நாம் அனுபவித்த பாசுரத்திலே பகவானுக்கு மங்களாசாசனம் செய்வதே நம்முடைய பரம பிரயோஜனம் என்று நாம் எப்போதும் பகவானுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற உயர்ந்த அர்த்தத்தை 24வது பாசுரத்திலே தெரிவித்தாள் கோபிகா பாவனையில் இருக்கக்கூடிய ஆண்டாள். இன்றைய பாசுரம் ஒருத்தி மகனாய் என்கிற 25வது பாசுரத்திலே இந்த பாவை நோன்பை எதற்காக இவர்கள் நோக்கிறார்கள் என்ன புராணங்களிலே இந்த பாவை நோன்பு என்பது மழை வேண்டி நடந்தது என்று புராணங்களிலே பார்க்கிறோம். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறார்கள், பாவை நோன்பு ஆண்டாள் எதற்கு அனுஷ்டித்தாள் என்னால் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டும் என்பதற்காக அனுஷ்டித்தாள் என்றெல்லாம் கூட கூறுகிறார்கள். ஆனால் இந்த பாவை நோன்பு என்பது எதற்காகவென்னால் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவதாக நாம் அமைய வேண்டும். அதைத்தான் இத்தை பரகொள்வார் அன்றுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உத்தோமே யாவோம் என்று தலை கட்டப் போகிறார்கள். அந்த விஷயத்தை தான் சிறிது முன்னமே 29வது பாசுரத்திலே தெரிவிக்க வேண்டிய விஷயத்தை 25வது பாசுரத்திலே கோடி காட்டுகிறார்கள் என்று நாம் கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்திலே முக்கியமான வரி எது என்று கேட்டால், உன்னையே அறுத்தித்து வந்தோம். கீழே உக்கம் கேட்டார்கள், தட்டொளி என்று கேட்டார்கள், எம்பெருமான் எல்லாம் அவனிடத்திலே பறை என்று கேட்டார்கள். அதெல்லாம் நாட்டாருக்காக கேட்ட வஸ்துக்களே தவிர தங்களுக்காக என்று அவர்கள் எந்த வஸ்துவையும் கேட்கவில்லை. தங்களுக்கு வேண்டியது என்னவென்றால் எம்பெருமான் கண்ணபிரான் மட்டும்தான். அந்த கண்ணபிரானுடைய திருவடிகளிலே கைங்கரியம் மட்டும்தான் இவர்கள் வேண்டுவது என்பதுதான் இந்த திருப்பாவை. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த அர்த்த விசேஷத்தை இன்றைய பாசுரத்திலே ரொம்ப அழகாக தெளிவாக நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தாம் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரானை பார்த்தவுடனே சில வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அவன் என்ன கேட்கிறான் இவர்களை பார்த்து? முதலிலே துயிலழா என்று துயிலெழுப்பினீர்கள். சரி, நான் எழுந்தேன். அடுத்தது என்ன வேண்டுமென்றால் உன்னுடைய கடாட்சம் வேணும், எம்மையில் விழியாவோ என்று கேட்டீர்கள். சரி, கண் திறந்து பார்த்தேன். அடுத்தது என்ன வேண்டும் என்னால் அது படுக்கையறை வார்த்தையாக இருந்து விடக்கூடாது, சிங்காசனத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னீர்கள். அதையும் செய்து விட்டேன். சிங்காசனத்திலே வந்த பிற்பாடு என்ன வேண்டும் என்று கேட்டால் என்ன வேண்டும் என்று சொல்லாமல் அடி போத்தி, திரள் போத்தி, கழல் போத்தி என்று மங்களாசாசனம் பண்ணினீர்கள். சரி, அதுவும் இருக்கட்டும். சரி, அதுதான் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தால் கடைசியிலே நேற்றைய பாசுரத்திலே கடைசியிலே என்ன சொன்னீர்கள்? பறை கொள்வான் வந்தோம், பறை பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்கிறீர்கள். ரொம்ப குழப்பமாக இருக்கிறது எனக்கு. உங்களுக்கு என்ன வேண்டும்? பறை வேண்டுமா அல்லது மங்களாசாசனம் செய்ய வேண்டுமா? நான் வேண்டுமா? எனக்கு புரியவில்லையே என்று இவர்களை சிறிது சோதித்து பார்க்கிறான் கண்ணபிரான். அதற்கு ரொம்ப அழகாக பதில் கூறுகிறார்கள் இந்த பாசுரத்திலே. ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி என்னால் ஒப்பற்றவள், தேவகியை போல ஒருத்தி பார்க்க முடியுமா? நான் பரபிரம்மத்தையே வயத்திலே வைத்து பிள்ளையாக பெற்றவள் என்னால் அவள் எப்பேற்பட்ட ஒருத்தி, அப்படிப்பட்ட ஒருத்திக்கு மகனாய் பிறந்து ஓரிரவில், அதே இரவிலே அவன் என்ன பண்ணினான்? ஒருத்தி மகனாய் வளர, ஒருத்தி மகனாய் ஒப்பற்ற இன்னொருத்தி. தேவகிக்கு என்ன பாக்கியம் என்னால் பரபிரமே அவளுக்கு பிள்ளையாக பிறந்தது. அந்த பரபிரமே எப்படி பிறந்தது என்னால் பரபிரம்மத்திற்கு உண்டான அசாதாரண சின்னங்கள், சங்கு சக்கரங்களோடு ஜாத்தோசி தேவதேவேச சங்க சக்கர கதாதர என்று சொல்கிறா போலே சங்கு சக்கரங்களோடு பிறக்க வேண்டும் என்று அவள் பிரார்த்தித்து இருந்தாள். அதற்கு சேர கண்ணபிரான் அப்படியே பண்ணினான். ஆனால் அதற்கு மேலே அவள் என்ன மறந்து விட்டாள்? என்ன பிரார்த்திப்பதற்கு மறந்து விட்டாள் என்னால் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாளே தவிர என்னோடு அந்த குழந்தை வளர வேண்டும் என்று அவள் கேட்காமல் விட்டுவிட்டாள். அதனால் கண்ணபிரான் என்ன செய்தான்? வேறொரு ஒருத்திக்கு போய் பிள்ளையாக அவன் வளர்ந்தான். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, யசோதை என்னால் அவள் தேவகியை காட்டிலும் ஒப்பற்றவள். தேவகியாவது பிரார்த்தித்து கட்டப்பட்டு அவள் பிள்ளையாக பெற்றாள், ஆனால் அனுபவிக்கவில்லை. ஆனால் யசோதை எந்த பிரார்த்தனையும் செய்யவில்லை. பகவான் அவளை தாயாராக தேர்ந்தெடுத்தான் என்னால் அது எப்பேற்பட்ட பாக்கியம். இவளென்றோ ஒப்பற்றவள், ஒருத்தி மகனாய் வளர என்ன தன்னுடைய எல்லா சேஷ்டிதங்களும் அவன் யாருக்கு காட்டினான்? யசோதைக்கு தானே காட்டினான். அதனால் தானே முதல் பாசுரத்திலேயே ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்று சொன்னார்களே. அப்படி ஒப்பற்ற யசோதைக்கு பிள்ளையாக ஒளித்து வளர. ஒளித்து வளரனால் நாம் என்ன நினைப்போம்? இதோ கம்சனுக்கு பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு வளர்கிறான் என்று நினைப்போம். ஆனால் அது அர்த்தம் அன்று. கம்சனுக்கு கண்ணன் இங்கேதான் இருக்கிறான் என்று நன்றாக தெரியும். அதனால்தான் பல பல அசுரர்களை அவன் அனுப்பி கொண்டே இருக்கிறான். கம்சனுக்கு பயந்து கொண்டு அவன் அங்கே வளரவில்லை. அப்போ ஒளித்து என்றால் என்ன அர்த்தம் என்னால், தன்னுடைய பெருமைகளை எல்லாம் ஒழித்து கொண்டு ஒரு இடைப்பையன் போல், உண்மையான இடைப்பையன் எப்படி இருப்பானோ அதுபோலே அவன் பெருமைகளை எல்லாம் ஒழித்து கொண்டு சௌலபியம், எல்லோருக்கும் சுலபனாக வளர்ந்து காட்டினானே, அதைத்தான் ஒளித்து வளர. பொருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. என்ன, அவன் எங்கேயோ இருக்கிறான், திருவாய்ப்பாடியிலே இருக்கிறான். ஏதோ ஒரு அசரீரி சொல்லித்து 8வது குழந்தை நம்மை கொல்லப் போகிறது என்று கம்சனுக்கு சொல்லித்து, சரி அந்த குழந்தை வர அன்னைக்கு வரட்டும் என்று ஆறி இருக்காமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அசுரரை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அவன் அனுப்பின அசுரர்கள் ஒருத்தர் கூட நான் திருவாய்ப்பாடிக்கு போனேன், இது நடந்தது என்று திரும்பி கூட ஒருத்தர் வந்து சொல்லவில்லை. அப்படி போனவர்கள் எல்லோரும் என்ன நடந்தது என்று தெரியாமலே கம்சன் இங்கே முழித்து கொண்டிருக்கிறான். அப்படி அது தருக்கிலானாகித்தாம் தீங்கு நினைந்த, அவன் பாட்டு அங்கே வளர்கிறான், வர அன்னைக்கு வரட்டும் என்று இருக்காமல் அது தருக்கிலானாகி தாம் தீங்கு நினைந்த கஞ்சன், அந்த கஞ்சன் அவனுடைய கருத்தை பிழைப்பித்து என்னால் கருத்தை பிழைப்பித்து என்னால் என்ன அர்த்தம்? கம்சன் என்ன நினைத்து கொண்டிருந்தான்? சரி, எத்தனையோ அசுரர்களை அனுப்பினோம், ஒருவரும் திரும்பவில்லை, என்ன செய்வோம்? கண்ணனை இங்கே வரவழைத்து அவனை ஒன்று யானையை விட்டு கொல்ல வேண்டியது, இல்லை என்னால் மல்லர்களை விட்டு கொல்ல வேண்டியது, இல்லை என்னால் நாமே அவனை நன்றாக இருக்க கட்டி அவனை முடித்து விட வேண்டியது. முடித்து விட்ட பிற்பாடு, ஐயோ மருமகனே, என்னைக்கு தான் நான் உன்னை முதல் முதலிலே பார்க்கிறேன், இப்படியா உன்னை பார்க்க வேண்டும் என்று நன்றாக அழுது யாருக்கும் சந்தேகம் வராத வண்ணம் கண்ணனுடைய கதையை முடித்துவிட வேண்டியது என்று அவன் என்ன பண்ணியிருந்தான்? எல்லா ஒத்திகையெல்லாம் பார்த்து வைத்திருந்தான். அவனுடைய கருத்தை பிழைப்பித்து என்னால் என்ன அர்த்தம்? அவன் நினைவு அவனோடே போம்படி என்று சாதிக்கிறார்கள். இவன் என்ன நினைத்தான்? கண்ணனை முடித்துவிட்டு ஐயோ மருமகனே, இப்படியா உன்னை பார்க்க வேண்டும் என்று அழுது தீர்த்து விட வேண்டியது என்று நினைத்திருந்தான். ஆனால் கண்ணன் என்ன பண்ணினான் என்னால், அவன் அந்த யானையை முடித்தான், மல்லர்களை முடித்தான். மேட அவன் வார்கடா வருவி தானமா மீமிசை கஞ்சனை தகர்த்த ஊர்கோள் தின்பாகன் உயிர் சேகத்து அரங்கின் மல்லரை கொன்று சூழ்பரன் மேல் போர்க்கடா வசுரர் புறக்கிட மாட மீமிசை கஞ்சனை தகர்த்த என்று சொல்கிறா போலே அவன் போய் கம்சனை இருக்க கட்டி கொண்டான். ஐயோ, இத்தனை பேரை முடித்து விட்டானே, நம்மையும் முடித்து விடுவான் என்று பயந்தான் கம்சன். அங்கேயே அவனுக்கு பிராணன் போய்விட்டது. உடனே கண்ணன் என்ன செய்தான் என்னால், ஐயோ மாமா, இன்னைக்கு தான் முதல் முதலே உன்னை பார்க்கிறேன், இப்படித்தான் உன்னை பார்க்கணுமா என்று அவன் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒத்திகை பார்த்தானோ அதை இவன் நாடகமாக ஆக்கிவிட்டான். அதுதான் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. நெருப்பென்ன நின்ன நெடுமாலே என்னால் என்ன அர்த்தம்? அடியவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள், கண்ணனுக்கு யாராலே எந்த ஆபத்து வருமோ என்று வயத்திலே நெருப்பை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். கண்ணன் என்ன பண்ணான்? அத்தனை பேர் வயத்தில் இருக்கக்கூடிய நெருப்பையும் வாரி கொண்டு போய் கம்சனுடைய வயத்திலே வைத்து விட்டான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. ஐயோ, கண்ணன் எப்பொழுது நம்மை முடிக்கப் போகிறான், எட்டாவது குழந்தைன்னு சொல்லிட்டு அசரீரி வருவானா, என்னைக்கு வருவான், இன்னைக்கு வருவானா, நாளைக்கு வருவானா என்று அவன் பயந்து நடுங்கி கொண்டே இருந்தான். அவன் உண்மையாக இறந்தது என்று அது ஒரு முறை, ஆனால் அவன் நாள்தோறும் அவன் செத்து செத்துதான் பிழைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே, நெடுமாலே என்று ஏன் தெரிவிக்கிறார்கள் என்னால், தன காரியத்தை நீ செய்தாயே, எதற்காக செய்தாய்? எங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பினால் தானே நீ செய்தாய். எங்களுக்கு இருந்த எங்கள் வயிற்றிலே இருந்த நெருப்பை எடுத்து அவன் வயிற்றிலே வைத்தாயே, அதற்கு என்ன காரணம்? எங்கள் மீது இருக்கக்கூடிய அன்புதான். அதனால் தான் அவனை பார்த்து நெடுமாலே. மாலே என்னால் என்ன அர்த்தம்? அன்பே வடிவு கொண்டவனே என்ன, ஆசிரித்த சுலபனாக இருக்கக்கூடியவனே, ஆசிரித்த வாத்சல்யம் உடையவனே என்ன அவனை கூறினார்கள், கூப்பிட்டார்கள். உடனே அவன் கேட்டான், சரி உங்களுக்கு என்னதான் வேண்டும், பறை வேண்டுமா நான் வேண்டுமா என்று கண்ணபிரான் கேட்க, உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னை அறுத்தித்து வந்தோம் என்னால் மிக மிக முக்கியமான வரிகள். உன்னையே நாங்கள் அர்த்தித்து வந்தோம், உன்னையே வேண்டி வந்தோம், என்னால் எங்களுக்கு வேறொரு வஸ்து வேண்டாம், உன்னிடத்திலே வேறொரு வஸ்து வேண்டாம். பகவத்கீதையிலே கண்ணபிரான் தெரிவிக்கும் பொழுது, சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷபா என்ன அவன் என்ன சொல்கிறான்? பலவிதமானவர்கள் என்னை வந்து அடைகிறார்கள். பணங்காசு வேணும் என்று சில பேர் வருகிறார்கள், கைவல்யம் வேண்டும் என்று சிலர் வருகிறார்கள், ஆனால் சிலர் நானே வேண்டும் என்று வருகிறார்கள். அவர்கள்தான் ஞானிகள். உதாரா சர்வையே வைத்தே ஞானி து ஆத்மைவ மேமதம். எல்லாரும் வள்ளல்கள் தான், ஆனால் ஞானிகள் இருக்கிறார்களே அவர்கள் எனக்கு ஆத்மா போன்றவர்கள், அவர்கள் எனக்கு ஆத்மாவாக ஆகிறார்கள் என்று அவன் சொன்னானே. அப்படிப்பட்ட ஞானிகள் தான் இங்கே என்ன தெரிவிக்கிறார்கள்? உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னையே வேண்டி வந்தோம், உன்னுடைய திருவடிகளிலே கைங்கரியமே வேண்டி வந்தோம். என்ன பாவம் என்ன என்னால், எங்களுக்காக நீ ஒன்றும் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்து கம்சனை எல்லாம் முடிக்க வேண்டாம், நீ எங்களுக்கு கைங்கரியத்தை கொடுத்தால் போதும், உன்னை கொடுத்தால் போதும் என்பதுதான் இங்கே பாவம். அப்படிப்பட்ட உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று சொன்னார்கள். சரி, என்னை அறுத்தித்து வந்தோம் என்று சொல்கிறீர்கள், கீழே எல்லாம் பறை பறை பறைன்னு சொல்லிக்கொண்டே வந்தீர்களே, அது என்ன? அப்போ அது வேண்டாமா அப்படின்னா, இல்லை அதுவும் வேண்டும். பறை தருதியாகில், எங்களுக்காக நாங்கள் வேண்டுவது உன்னை, நாட்டார் எங்களை உன்னோடு சேர்க்க விட்டார்களே நாட்டார், அவர்களுக்காக நாங்கள் வேண்டுவது பறை, அந்த பறையை பெற்று நோன்பை நோற்கத்தான் போகிறோம் என்று பறை தருதியாகில், நீ பறை கொடுப்பதாக இருந்தால், நீ பறை கொடுத்தால் அதையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம், பறை தருதியாகில் என்று சொன்னார்கள். இவ்வளவு காலங்கார்த்தால நீங்கள் எழுந்து வந்தீர்களே, கஷ்டமாக இல்லையா, உங்களுக்கு சிரமமாக இல்லையா என்று கண்ணபிரான் கேட்டான். எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து வந்தோம். திருத்தக்க செல்வம், திருவே மதிக்கக்கூடிய, பெரிய பிராட்டியாரே மதிக்கக்கூடிய ஐஸ்வர்யம் எம்பெருமானுடையது. அந்த ஐஸ்வர்யத்தையும் உன்னுடைய சேவகம், உன்னுடைய வீர தீர பராக்கிரம செயல்கள் சரித்திரங்களை எல்லாம் பாடிக்கொண்டு நாங்கள் வந்தபடியால் இந்த மார்கழி மாத குளிரிலே வந்தது எங்களுக்கு ஒரு வருத்தமும் எங்களுக்கு கொடுக்கவில்லை. எங்களுக்கு வருத்தமெல்லாம் தீர்ந்தது, மகிழ்ச்சியும் ஏற்பட்டது, வருத்தமும் தீர்ந்து நாங்கள் மகிழ்ந்து வந்தோம் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருக்கண்ணபுரம் என்கிற திவ்ய தேசம். அது திருக்கண்ணபுரம் என்கிற திவ்ய தேசம் பஞ்ச கிருஷ்ண க்ஷேத்திரங்களிலே ஒரு க்ஷேத்திரம். நம்முடைய அந்த திருக்கண்ணபுரத்திற்கு திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரங்கள் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நம்மாழ்வாரும் பாடியிருக்கிறார் அந்த திவ்ய தேசத்தை மாலை நன்னி என்கிற ஒரு பதிகத்திலே. திருமங்கை ஆழ்வார் இந்த கண்ணபிரானை பாடும் பொழுது அங்கேயும் கண்ணபிரான் தான். கண்ணபுரம் என்று சொல்லிவிட்டாலே அது எந்த யாருடைய க்ஷேத்திரம்? கண்ணனுடைய க்ஷேத்திரம்தான். அந்த கண்ணபிரானை குறித்து ரொம்ப அழகாக ஒரு பாசுரம் பாடுகிறார். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல் பின் தமியேந்தன் சிந்த போயித்து திருவள்ளுவனுடை பெருமளவிருந்தேனை மாரிமா கடல் வளைவணர்கிறையவன் வரைபுரை திருமார்பில் தாரினாசையில் போயின நெஞ்சமும் என்று ஒருத்தி மகனாய் பிறந்தது. அது முதல் பாசுரத்திலே தந்தை காலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல் பின் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று மாரிமா கடல் வளைவணர் கிளையவன் வரைபுரை திருமார்பு வளைவணர் கிளையவன் என்று பலராமனோடு அவன் வளர்ந்தது, திருவாய்ப்பாடியிலே வளர்ந்தது என்று அந்த சரித்திரத்தை ஆழ்வார் அனுபவிக்கிறார். அப்போ இந்த ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்த சரித்திரத்தை ரொம்ப அழகாக திருக்கண்ணபுரம் விஷயமாக திருமங்கை ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார், அனுபவித்திருக்கிறார். அதனால் இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருத்தக்க செல்வம் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து வந்தோம் என்று சொல்கிறார்கள். எல்லாம் திருக்கண்ணபுரத்துக்கு நெடுமாலே என்னால் அங்கே எம்பெருமான் இருக்கிறானே, அவன்ற அடியவர்களுக்கு ரொம்ப சுலபன், எளியவன். அவன்தான் நம்மாழ்வாருக்கு உமக்கு இந்த தேகம் முடிந்தவுடனே இந்த தேகம் கீழே விழுகின்ற சமயத்திலே மோட்சம் என்று நம்மாழ்வாருக்கு உறுதியளித்த எம்பெருமான் அவன்தான். சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். கொஞ்சம் பொறுமையாக வரும், மோட்சந்தான் கொடுத்துட்டே இருக்கேன் என்று நம்மாழ்வாருக்கு சொன்னவன் அது நெடுமாலே. அடியவர்கள் திறத்திலே அன்பே வடிவெடுத்தவன் அந்த எம்பெருமான். அந்த எம்பெருமான் அந்த திவ்யதேசம்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் astroved tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.